புரட்சி கலைஞர் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த், இப்படி எந்த அடைமொழியில அவரை நம்ம சொல்லி கொண்டாடுறது? மனிதர், அப்படி ஒரு மனிதர். இவன் என் வாய்ப்பை பறிச்சுக்கிட்டாங்க, இவன் என் சோத்துல மண்ணள்ளி போட்டுட்டாங்க, இவன் என்னை வாழ விடாம நசிச்சுட்டாங்க, இவன் என் கூட டைரக்ட் என்னுடைய டைரக்ஷன்ல இவன் நடிக்க மாட்டேன்னு பிடிவாதமா இருந்தாங்க, இவன் படத்துக்கு கால் ஷீட் வாங்கிடுவோம், ஆனா படத்துல நடிச்சு கொடுக்கறதுக்குள்ளார போரும் போரும்னு ஆயிடுங்க, கதையில குழப்பம் அப்படின்னு சொல்லி படத்தை பாதியிலேயே நிப்பாட்டிட்டாருங்க. இப்படிலாம் இன்னைக்கு நடிகர்களை பற்றியும் திரையுலகை பற்றியும் எத்தனையோ விஷயங்கள் நமக்கு சிரிக்கிறதா அழறதானே தெரியாம பல விஷயங்கள் நமக்கு பார்த்து. ஆனா விஜயகாந்த் சாரால வாழ்க்கையில முன்னுக்கு வந்த நடிகர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டோம்னா அந்த பட்டியலை எழுதுறதுக்கு நமக்கு பத்து நாள் ஆகும். விஜயகாந்த் சார் எனக்கு கால்ஷீட் கொடுத்தாரு, அதனால நான் பணக்காரன் நானு, என்னுடைய கடனை எல்லாம் அடைச்சேன், இன்னைக்கு நான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கேன்னாக்க எனக்கு அது விஜயகாந்த் சார் கொடுத்த அந்த அந்த அர்ப்பணிப்பு தான், அந்த வாய்ப்புகள் தான் அப்படின்னு சொல்லாத தயாரிப்பாளர்களே கிடையாது. விஜயகாந்தை வைத்து யாரெல்லாம் படம் தயாரிச்சாங்களோ அத்தனை பேரும் இன்னைக்கு நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு விஜயகாந்த் சார் தான் இந்த படத்துக்கான வாய்ப்பை வாங்கி கொடுத்தாருன்னு பல நடிகை டைரக்டர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னாக்க அது விஜயகாந்த் சார் கொடுத்த அந்த சான்ஸ். அன்னைக்கு அவர் அந்த வாய்ப்பை தரலனாக்க நான் என்ன ஆயிருப்பேனே தெரியாதுன்னு எத்தனையோ பேர் இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. கமல்ஹாசன் சார் ஒரு ஸ்டைல், ரஜினிகாந்த் சார் ஒரு ஸ்டைல், விஜயகாந்த் சார் ஒரு ஸ்டைல். ஆனா கமல் சாருக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் மனசளவுல அப்படி ஒரு நெருக்கமும் பந்தமும் உண்டு. அப்படி ஒரு சூழ்நிலையில தன்னுடைய வாழ்க்கையில கமலஹாசன் சகோதரரா, உடன்பிறவா சகோதரர் இவர் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு கமலஹாசன் தன்னுடைய வாழ்க்கையில ரெண்டு பேரை சொல்லியிருக்கார். ஒண்ணு இசைஞானி இளையராஜா, என்னுடைய உடன்பிறவா சகோதரர்னு கமல் கொண்டாடிட்டே இருப்பார். அதே போல இயக்குனர் ஆர் சி சக்தி அவர்களை என்னுடைய அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கார். என்னுடைய சாருகாசன் எனக்கு எப்படியோ, சந்திரகாசன் எனக்கு எப்படியோ, ஆர் சி சக்தி அப்படித்தான் அப்படின்னு சொல்லி. அந்த ஆர் சி சக்தியும் கமல் அவர்களும் சேர்ந்துதான் உணர்ச்சிகள் அப்படிங்கிற ஒரு படத்தை உருவாக்குனாங்க. அதற்கு பிறகு மனிதரில் இத்தனை நிறங்களா அப்படிங்கிற ஒரு படத்துல கமல் சார் வந்து ஆர் சி சக்தி அவர்களுக்கு உதவி உதவியா எல்லா வகையிலையுமே ஹெல்ப் பண்ணதோட மட்டும் இல்லாம அதுல ஒரு கௌரவ கதாபாத்திரத்திலையும் நடிச்சு கொடுத்தார். அதே போல ரஜினிகாந்த் அவர்களையும் ஆர் சி சக்தியையும் இணைத்து தர்ம யுத்தம் அப்படின்னு ஒரு படம் எடுப்பதற்கான பல உதவிகளை கமல் அவர்கள் செய்திருந்தார். அதுக்கு அடுத்த கட்டமா கமலை வைத்து ஒரு படம் இயக்கலாம்ங்கிற முடிவோடு ஆர் சி சக்தி சார் இருக்கும்போது விஜயகாந்தை வச்சு பண்ணுங்க, இந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த்கிட்ட பேசி மனக்கணக்கு அப்படிங்கிற ஒரு படத்துல ஆர் சி சக்தி அவர்களுடைய டைரக்ஷன்ல விஜயகாந்தை கமல் சார் நடிக்க வச்சார். அப்படின்னா ஒரு கண்டிஷன், இந்த கதாபாத்திரத்துல நீங்க நடிக்கணும் சார் அப்படின்னு விஜயகாந்த் சொல்ல, ஆர் சி சக்தியை கூட அவரு தேர்ந்து கூட நான் தப்பிட்டு தப்பிச்சிட முடியும், விஜயகாந்த் தேர்ந்து என்னால தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி விஜயகாந்தும் கமல் அவர்களும் இணைந்து நடித்த ஒரே படமா அந்த மனக்கணக்கு அப்படிங்கிற படம் இருக்கு. இன்னைக்கு மக்கள் நீதி மையம்னு கமல் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கலாம். தேமுதிகன்னு ஒரு கட்சியினுடைய நிறுவனரா தலைவரா விஜயகாந்த் சார் ஒரு ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி இருந்திருக்கலாம். ஆனா உடல் நலம் குன்றிய அந்த தருணங்கள்ல இரண்டு மூன்று முறை கமல் அவர்கள் நேராவே போய் விஜயகாந்த் சாரை பார்த்து அவருக்கு ஆறுதல் தெரிவித்து தன்னுடைய வருத்தங்களை பகிர்ந்துகிட்டார் அப்படிங்கிறது நம்ம கடந்த பல வருடங்களா பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா கமல்ஹாசனுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் அப்படி ஒரு நட்பு, ஒரு பிணைப்பு உண்டு. தவிர சினிமா நடிகர் சங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னெடுத்து விஜயகாந்த் சார் போயிட்டு இருக்கிற சமயத்துல கமல்ஹாசன் அவர்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு பல அறிவுரைகளை சொல்லியிருக்காரு. பலவிதமான முறையில உங்களுக்கு நான் எல்லா தருணங்களையும் தோள் கொடுப்பேன், கவலையே படாதீங்க, நீங்க உங்களுடைய நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கரெக்டா நீங்க பாட்டுக்கு செய்வீங்க, செஞ்சுக்கிட்டே இருங்க விஜி அப்படின்னு சொல்லி கமல் அவர்கள் நடிகர் சங்கத்துல தலைவரா விஜயகாந்த் இருக்கும்போது அப்படி அவங்களுக்குள்ளார ஒரு பந்தம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த நிலையில விஜயகாந்த் சாருக்காக கமல் சார் அவர்கள் தன்னுடைய வலைதளத்துல பதிவிட்டிருக்காரு, எக்ஸ் வலைதளம். எனது அன்பிற்கினிய சகோதரர், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், தமிழ் சினிமாவில் தனித்துவம் மிக்க நடிகர். இதைத்தான் நீங்க கவனிக்கணும். விஜயகாந்த் ஒரு ஆக்ஷன் ஹீரோ கிடையாது, ஒரு தனித்துவமான நடிகர். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவுல எந்த ஒரு நடிகருடைய சாயலுமே இல்லாம நடிச்ச நடிகர்னாக்க அதுல முக்கியமான இடம் விஜயகாந்த் சாருக்கு இருக்கு. யாருடைய அவர் நடிப்புல, சிரிப்புல, கோபத்துல யாருடைய சாயலும் இருக்காது. அப்படி ஒரு தனித்துவமானது. அதனாலதான் அவ்வளவு ஞானம் கொண்ட உலக நாயகன்னு கொண்டாடப்படுகிற கமல்ஹாசன் அந்த வார்த்தையை பயன்படுத்துறார், தனித்துவம் மிக்க நடிகர்.
கேப்டன் என்று அனைவராலும் அன்பு பாராட்டப்பட்ட விஜயகாந்த் அவர்களின் மறைவு செய்தி மிகுந்த துயரத்தை தருகிறது. தன் ஒவ்வொரு செயலிலும், இதாங்க முக்கியம், ஒவ்வொரு செயல் தன் ஒவ்வொரு செயலிலும் மனித நேயத்தை கடைபிடித்து வாழ்ந்தவர். தமிழ்நாட்டு அரசியல் வெளியில் புது திசையிலான நம்பிக்கையை உருவாக்கியவர். கரெக்ட் இல்ல? இல்ல எளியோருக்கு நீளும் உதவிக்கரம் கொண்டிருந்தவர். எதற்கும் அஞ்சாத துணிச்சல் அவருடைய அடையாளமாக இருந்தது. சினிமா அரசியல் இரண்டு தளங்களிலுமே தடம் பதித்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நம் நினைவுகளில் என்றென்றும் நிலைத்திருப்பார். அவரது பிரிவால் வருந்தும் குடும்பத்தார், தொண்டர்கள், ரசிகர்கள் அனைவருக்கும் என் உளப்பூர்வமான ஆறுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு கமல் சார் தன்னுடைய எக்ஸ் வலைதளம் பதிவிட்டார். அதுல ஒரு வார்த்தை, ரெண்டு விஷயத்தை நான் வந்து ரொம்ப நான் பார்த்தேன். தனித்துவமான நடிகர். அவருடைய படங்களை கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய நடை, சிரிப்பு, பாவனை, எனக்கு தெரிந்து தமிழ் சினிமாவில் சிவாஜி அவர்களுக்கு பிறகு வேஷ்டி கட்டி அதிக படங்களை நடித்த நடிகரும் விஜயகாந்த் தான். வேஷ்டியில ரொம்ப பிரமாதமா இருக்கக்கூடிய நடிகரும் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்னும் ஒண்ணு பாருங்க, அவருடைய எந்த கதாபாத்திரத்துல நடிச்சாலும் சரி, சிட்டி கேரக்டர், சிட்டி சப்ஜெக்டா இருந்தாலும் சரி, கிராமத்து சப்ஜெக்டா இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப தலைவன் கதாபாத்திரத்துல நடிச்சாலும் சரி, காதலிக்கிறவன் நடிச்சாலும் சரி, வெறுமனே பாட்டு பாடுறதுக்கு மட்டுமே வாய் எடுக்கிற வெள்ளச்சாமி மாதிரி வைதேகி காத்திருந்தால் கதாபாத்திரமா இருந்தாலும் சரி, எந்த கதாபாத்திரமா இருந்தாலும் அவருடைய மதுரை ஸ்லாங் அப்படிங்கிற விஷயம் அங்க எட்டி பார்க்காது. ஒவ்வொரு மே ஒவ்வொரு தமிழ் சினிமாவில் போலீஸ் கதாபாத்திரம் அவர் தான் அதிகமாக நடிச்சார். ஆனா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். தனித்துவமிக்க நடிகர்னு கமல் சார் சொல்றார். அதே போல அவருடைய ஒவ்வொரு செயல்லையுமே மனித நேயத்தோடயே அணுகிறாருங்க எந்த விஷயத்தையுமே. விஜயகாந்த் சாரை நாம உளவியலா, நம்ம சைக்கலாஜிக்கலா நம்ம அவரை பத்தி ஆய்வு பண்ணினோம்னாக்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், இந்த படத்துக்கு நான் கால்ஷீட் தரேன், எவ்வளோப்பா சம்பளம், இந்த படத்துக்கு நான் நடிக்கிறதுக்கு சம்பளம் சம்பளம் எனக்கு எவ்வளவு தருவீங்க, இப்படி ஆயிரங்கள்ல வாங்கிட்டு இருந்தவர் பல ஆயிரங்களை வாங்குறாரு, பல லட்சங்களை வாங்குற நடிகரா மாறுறாரு. ஆனா இந்த ஆயிரங்கள், லட்சங்கள், உயர்வு, பெரிய உச்ச நட்சத்திரம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் மனிதநேயத்தோடையே தான் மனுஷன் பார்க்கறான். டைரக்டர்கிட்ட மனிதநேயம், தயாரிப்பாளர்கிட்ட மனிதநேயம், கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட மனிதநேயம், நடிகைகள் கிட்ட மனிதநேயம், சின்ன சின்ன நடிகர்கள் கிட்ட மனிதநேயம், டெக்னீஷியன்ஸ்ட மனிதநேயம், மக்கள் கிட்ட மனிதநேயம். இப்படி ஒரே முகத்தோட அங்கங்க இன்னைக்கெல்லாம் நம்ம ஒவ்வொரு முகம் வச்சிருக்கிறோம். சித்தி வந்தா ஒரு முகம், அத்தை வந்தா ஒரு முகம், எதிர் வீட்டுக்காரன் வந்தா ஒரு முகம், பக்கத்து வீட்டுக்காரன் வந்தா ஒரு முகம், இப்படி நம்ம வச்சுட்டு வாழ்ந்துட்டு திரிஞ்சிட்டு திரியிறோம் நம்ம. ஆனா எல்லாருக்கிட்டையும் ஒரே முகம், மனிதனை என்கிற முகத்தோடயே தான் அணுகிறான். தன்னுடைய புத்தியை கொண்டு விஜயகாந்த் செயல்படவே இல்லை கடைசி வரைக்கும். தன்னுடைய மனதை கொண்டே செயல்பட்ட ஒரு மகத்தான மனிதன் விஜயகாந்த். அந்த அதுக்கு விஜயகாந்துக்கு ஈடா வேற எந்த ஒருத்தரையும் பக்கத்து தட்டுல தராசு தட்டுல வச்சே பார்க்க முடியாது. அந்த தராசு தட்டுல இந்த பக்கம் விஜயகாந்தை வச்சா இந்த பக்கமும் விஜயகாந்த் தான் வைக்கும். அப்பதான் அது கரெக்டா நிற்கும். வணக்கம்.